வணக்கம். இன்றைக்கு டெல்லியிலிருந்து இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு ராஜகோபாலன் சார் அவர்கள். சார் வணக்கம் சார்.
நமஸ்காரம் பா, நமஸ்காரம் நமஸ்காரம்.
எப்படி இருக்கீங்க சார்?
சௌக்கியமா இருக்கேன் பா.
ரொம்ப நீண்ட நாளுக்கு அப்புறம் இந்த உரையாடல் sir.
So yes yes correct.
Yes. குறிப்பா சார், பீகாரோட தேர்தல் முடிஞ்சிருக்கு சார். பீகாரோட தேர்தல் கடைசி ஐந்து மாதமா ரொம்ப பரபரப்பா பேசப்பட்டது. அதற்கு ஒரு மிக முக்கிய காரணம் இந்த எஸ்ஐஆர்ங்கிற ஒரு விஷயம். இது விஷயமா சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் எதிர்கட்சிகள் மூவ் பண்ணாங்க. சுப்ரீம் கோர்ட்லயும் வந்து அவங்களுக்கு ஒரு கொட்டு கிடைச்சது. அதை தொடர்ந்து இன்றைக்கு தேர்தல்லையும் பீகார் மக்கள் மிகப்பெரிய ஒரு கொட்டை கொடுத்திருக்காங்க. இந்த இந்த பீகாரோட தேர்தல் வெற்றியை எப்படி பாக்குறீங்க சார்?
நரேந்திர மோடி நிதிஷ்குமாருடைய வெற்றி, பீகார் வெற்றி என்பது பொதுமக்கள் பாஜகவை நம்புகிறார்கள், நேசிக்கிறார்கள். பெண்கள் வாக்கு அதிகமாக இருக்கிறது. முஸ்லீம் வாக்காளர்கள் சீமாஞ்சல் பிரதேஷ் என்ற இடத்திலிருந்து ஐந்து பிஜேபி எம்எல்ஏக்கள் வரக்கூடிய அளவிற்கு முஸ்லீமுடைய பெண்மணிகள் ஓட்க வாக்களித்திருக்கிறார்கள். அதற்கு மூல காரணம் எதிர்கட்சிகள் செய்த துஷ்பிரயாச்சாரம், நரேந்திர மோடியினுடைய அம்மையாரை பற்றி பேசியது. அதை தவிர தீபாவளிக்கு முடிஞ்சிட்ட உடனே சட்டு பூஜான்னு ஒன்று வரும். அந்த சட்டு பூஜாங்கிறது ரொம்ப முக்கியமானது. பீகார், உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான் இந்த மாதிரி இடத்துல எல்லாம் அந்த சட் பூஜாங்கிறது கணவனுடைய நலத்துக்காக சூரியோதயத்துக்கு முன்னதாக ஐந்து நாள் உண்ணாவிரதம் இருந்து பூஜை செய்து அந்த சட் மாயின்னு பேர் அந்த அம்மாக்கு, அந்த தேவதை. அது நம்ம எப்பெல்லாம் நம்ம ஊர்ல ஏதாவது நடந்தாலும் பிள்ளையாருக்கு அந்த வெள்ளத்துல பிள்ளையார் பண்ணி வச்சு பண்ற மாதிரி அவங்க வெள்ளத்துல பண்ணி வைப்பாங்க அந்த அம்மையாரை, இந்த காளி மகா காளின்ட்டு.
சரி சார்.
அதை கேலி பண்ணாரு ராகுல் காந்தி. நரேந்திர மோடி வந்து சட்டு பூஜா பண்றதை வந்து சின்ன குளம் மாதிரி பண்ணி அதில் குளிச்சாரு, அதை வந்து டிராமா பண்ண அதை வேத்தி பிடிச்சி ஊரெல்லாம் சொன்னார். ஒன்று குஸ்பேட்டின்னு சொன்ன மாதிரி இன்ஃபில்ட்ரேட்டர்ஸ்னு அர்த்தம் ஹிந்தியில, இங்கிலீஷ்ல, அதாவது ஊடுருவல்காரர்கள். பங்களாதேஷ், நேபாள், மயன்மார் அந்த மூணு கண்ட்ரிஸ்லேருந்து வந்தவங்கெல்லாம் பீகாரில் உட்காந்துட்டு இருக்காங்க. அதெல்லாம் விரட்டு ஓணுட்டு அமித்ஷா ஊரெல்லாம் போய் சொன்னார். காரணம் அது எஸ்ஐஆர் ஈக்குவலாக பண்ணாங்க. அத்தை ஒரு பக்கம் அரசாங்கம் எஸ்ஐஆர்ல பண்ணியிருந்தது, ஒரு பக்கம் இது இப்படி பண்ணாங்க. ப்ளஸ் நரேந்திர மோடி வந்து பொதுமக்களிடையே ஒரு அன்பை காண்பிக்கிறார். இல்லைன்னா உத்தரப்பிரதேசத்தில் இரண்டாவது முறையாக நரேந்திர மோடிக்கு ஆதரவுடன் டபுள் இன்ஜின் சர்க்கார் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு யோகி ஆதித்யநாத்தும் நரேந்திர மோடியும் வெற்றி பெற்ற பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு அப்பவே முடிவு பண்ணிட்டாங்க, பீகாருக்கு நம்ம வேலை செய்ய ஆரம்பிக்கணும், பீகார்ல வெற்றி பண்ணணும்னு. மூணு வருஷமா வேலை செஞ்சாங்க. நீங்க அஞ்சாறு மாசம் சொன்னீங்க எஸ்ஐஆர் பத்தி. பட் பிஜேபி என்பது ஒரு ஆர்கனைசேஷன் ஸ்ட்ரென்த் உடையது வீரமணி.
புரியுது சார்.
இது இந்த என்ன தர்பங்காங்கிற இடத்துக்கு நான் போயிருக்கேன். அங்க வந்து சீதாமரின்ற ஒரு இடம்லாம் இருக்கு. அங்க ஒரு ஒவ்வொரு தேர்தல் பூத்துலையும் thousand five hundred to two thousand seven hundred votes இருக்கு. அங்க பிஜேபி கொண்டு அறுபதுல இருந்து எழுபது மட்டும் பூத்து மேனேஜ்மெண்ட் பண்றவங்க இருக்காங்க. ஒவ்வொரு தொகுதியிலையும் ஒவ்வொரு பூத்துலையும் அவ்வளவு ஆர்கனைசேஷன் உள்ளது. இந்த மாதிரி ஆர்எஸ்எஸ் பீகார்ல அவ்வளவா வேலை செய்யல பிஜேபிக்கு.
ஓ.
சில காரணம் தான் அங்க இருந்தது, வேற ஒண்ணுமே கிடையாது. மெயின் காரணம் அவர் ஜெயித்ததுக்கு அந்த சட்டு பூஜா போதாத வரைக்கும் ஜங்கிள் ராஜ் ஜங்கிள் ராஜ் ஜங்கிள் ராஜ்னு சொல்லிட்டு அமுக்கி விட்டார். நரேந்திர மோடியுடைய தேர்தல் பிரச்சாரத்தை கேட்கணும். நான் வந்து இந்த பாஜகவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலேருந்து கிட்டக்க பார்க்குறேங்க. எந்த தமிழ் ஆசிரியர்களோட பார்த்திருக்க முடியாது பத்திரிகை ஆசிரியர். எனக்கு வந்து அந்த அனுபவம் கிடைச்சது. ஐயா அத்வானியிடமும் ஐயா வாஜ்பாய் பிஜேபிக்கு இருக்கக்கூடிய ஸ்ட்ரென்த் எல்லாமே இந்த கவு பெல்ட்டுன்ற இடத்துலேருந்து வந்தது தான். முதல் காலத்துல பசுக்களை எல்லாம் சித்திரவதை செய்யக்கூடாது என்று அதுலேருந்து பிடிச்சிருந்தாங்க பிஜேபி. இந்த பாரதிய ஜனசங் ஆர்எஸ்எஸ் கடையில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரென்த் உள்ள ஆர்கனைசேஷன். அதனால தான் ஜெயிக்க முடியுதுங்க. டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் எப்போ பார்த்தாலும் பொதுமக்களுக்கு சேவை செய்வதையே நினைத்து கொண்டிருக்கக்கூடிய நரேந்திர மோடி. அங்க பீகார்ல வந்து பார்த்தீங்கன்னா பல திட்டங்கள் இருக்கின்றன, பல திட்டங்களை நிறைவேற்றி செய்திருக்கிறார். பொதுமக்கள் நரேந்திர மோடி ஆசையாக இருக்கிறார், நிதிஷ்குமாரும் ஆசையாக இருக்கிறார். பத்தாவது முறையாக முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்ட நிதிஷ்குமார் அவர்கள் நேற்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பாஜகவுடைய ஆபீஸில் அவர் பேசினுடைய தாத்பரியம், பீகாருடைய வெற்றி என்பது சாதாரணமானதல்ல, பொதுமக்கள் இந்த மாதிரிலாம் அதை இன்னொன்று சொல்லணும், இன்டைரக்டா சொன்ன நாங்க கூட இந்த இரநூறு எதிர்பார்க்கலைங்கிற மாதிரி சொன்னார். அவ்வளோ மெஜாரிட்டி வந்திருக்கு.
ம்.
அதற்கு முக்கியமான காரணம் அமித்ஷா அவர்கள்.
கண்டிப்பா.
அந்த தர்மேந்திர பிரதான் போன்றவர்களை எல்லாம் முன்னாடி அனுப்பி வச்சு வேவு பார்த்து, நீங்க சொன்ன மாதிரி ஆறு மாசம் எஸ்ஐஆர் பி பி எஸ்ஐஆர் எதிர்த்து காங்கிரஸ் தான் கத் சத்தம் போட்டாங்களே தவிர பிஜேபி ஒண்ணுமே சைலண்டா வேலை செஞ்சுட்டு அதுதாங்க காரணம். அதான் மெயின் காரணம்.
சார், நிதிஷ்குமார் அவர்களை பற்றி நம்ம நல்லாவே தெரியும். தொண்ணூத்தி ஐந்து காலகட்டங்கள்ல லாலு பிரசாத் யாதவ் ஆட்சிக்கு வரும்போது அவர் தான் உதவியா இருந்தார். அதன் பின்பு ரெண்டாயிரத்தி ஐந்துல இருந்து அவர் முதலமைச்சரா இருக்காரு. கிட்டத்தட்ட இருபதாவது வருஷம் அவர் முதலமைச்சரா இருக்கார். இதை மக்கள் வந்து ஒரு ஐந்து வருடமாவே வந்து பாத்தீங்கன்னா ஆன்டி இன்கம்பன்சி நிறையவே பார்க்க முடியுது. தொடர்ந்து அவர் வந்து இருபது வருஷமா இருந்து இப்ப இருபத்தைந்தா இப்போ இருபத்தோராவது வருஷமா செலக்ட் ஆயிருக்காரு. அவர் நிதிஷ்குமார் அவருடைய செயல்பாடு பீகார்ல எப்படி இருக்கு சார்?
வரவேற்கத்தக்கது. எப்படி எம்ஏஆர் ஜெயலலிதா சென்னையில இருந்தாங்களோ, ஜோதிபாசு எப்படி வெஸ்ட் பெங்கால்ல இருந்தாரோ, நவீன் பட்நாயக் எப்படி ஒடிசால, வெஸ்ட் பெங்கால் போன்ற இடத்துல இருந்ததுனால நல்ல வரவேற்பு நிதிஷ்குமாருக்கு. அவர் வந்து ஒரு பிரமாணமாக வேலை செஞ்சிருக்காங்க குஜராத், இது சாரி நம்ம பீகாருக்காக.
பீகார்ல.
அவருக்கு அவர் செய்த தொண்டு என்பது சாதாரணமாக, அது பல்ட்டுராம் கோட்டு மாத்திப்பவர் அப்படிலாம் சொன்னா கூட ஸ்டெபிலிட்டி கொடுத்தாருங்க. இருபத்தி அஞ்சு வருஷம், இருபது இருபத்தஞ்சு வருஷம் அடல் பிஹாரி வாஜ்பாய் அரசாங்கத்தில் அவர் மந்திரியாக இருந்த போது தெரியும். நான் பூமி கபூர் இந்த இருவரும் சேர்ந்து கொண்டு இந்தியன் எக்ஸ்பிரஸ்க்காக நிறைய தடவை பார்த்துருக்கோம் அவரை. அவர் வந்து ஒரு ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டான ஆள், ஊழல் அல்லாதவர், பொதுமக்களே காரணம். ராம் மனோகர் லோகியா, கர்பூரி தாக்கூர் போன்றவர்களால் உருவாக்கப்பட்டவர். ஜெயபிரகாஷ் நாராயணனுடன் இருந்தவர். லாலு யாதவ், ரவிசங்கர் பிரசாத், ஜார்ஜ் பெர்னாண்டஸ் இவங்கெல்லாம் இருந்திருக்காங்க. அதனால நிதிஷ்குமார் வந்து he's a product of Jayaprakash Narayan என்று சொல்ல முடியும். அதனால தான் அவருக்கு நல்ல கிடைச்சதுங்க.
கண்டிப்பா சார். இந்த தோல்வி சார், அதாவது குறிப்பா காங்கிரஸ் வந்து பத்தொன்பது இடத்துல இருந்து இன்றைக்கு ஆறுக்கு போயிருக்காங்க. அது ஒரு பெரிய விஷயமா நம்ம இன்னைக்கு பார்க்க முடியாது. ஏன்னா இந்தியா முழுவதுமே காங்கிரஸோட சரிவை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஆனா தேஜஸ்வி யாதவ்ங்கிறது பொதுவா இங்க இருந்து மக்கள் பார்க்கிற ஒரு விஷயம், ஒரு இன்னோவேட்டிவ் அரசியல்வாதியா நம்ம பார்க்க முடியுது, ஒரு யங்ஸ்டர் கூட. அவருடைய இந்த தோல்வி கிட்டத்தட்ட எண்பது எண்பது சீட்ல இருந்து பாதிக்கு பாதி முப்பத்தி சீட் வரைக்கும் குறைஞ்சிருக்கிறாரு. எந்த இடத்துல நேரட்டிவ் செட் பண்றதுல தவறு பண்ணிருப்பாங்க சார்?
ராகுல் காந்தியோட போனதுல அதுதான், வேற ஒண்ணுமே கிடையாது. தான் தள்ள தள்ள அடிச்சுக்கிறார் ராகுல் காந்தி. இப்போ விளக்கு காலா வழக்குன்னு ஊர்ல சொல்லுவாங்க. அந்த ராந்த ராந்தல்னு சின்ன சின்ன பையனாங்க, சின்ன ராந்தல் லேட்டன்னு பேர் அதுக்கு. அந்த சின்னத்தை வைத்து கொண்டு பீகாரையே ஒரு ஒரு ஜங்கிள் ராஜ் என்று சொன்னதுனால அவருக்கு ஒரு கெட்ட பேர் வந்துடுச்சு. முஸ்லீம் வாக்குகளை எண்ணிக்கொண்டிருந்தால் முஸ்லீம் இந்த வாட்டி வாக்கு போடலை அவங்களுக்கு. முஸ்லீம் வாக்குகள் பாஜகவிற்கு அதிகமாக வந்திருக்கிறது என்பதுதான் யதார்த்தம். வீரா,
புரியுது சார். இது தொடர்ந்து சார், பிஜேபியோட கூட்டணி, ஏதாவது குறிப்பா சொல்ல போனா இந்த வெற்றிக்கு மிக முக்கிய காரணமா பார்க்கப்படுவது சிராக் பாஸ்வான் அவர்களும் ஹெச்ஏஎம்மோட ஜிதேன் சிங் அவர்களும் பார்க்கப்படுது. இந்த இடத்துல பிஜேபியோட பங்கு எந்த அளவுக்கு இருந்தது சார்? ஏன்னா because நம்ம ராம்விலாஸ் பாஸ்வான் அவருடைய மகன் சிராக் பாஸ்வான் வந்து கடந்த தேர்தலில் வந்து அவர் தனித்திருந்தார். அதனாலதான் மிகப்பெரிய ஒரு சரிவை வந்து பிஜேபி கூட்டணி பார்க்க முடிஞ்சிச்சு. இந்த முறை அந்த கூட்டணி அமைப்பதுல யாரோட பங்கு அதிகமா பார்க்கப்படுது சார்?
ஒரு கடினமான கேள்வி இது. வந்து வேரியஸ் ஃபேக்டர்ஸ் இருக்கு அதுல. என்னை பொறுத்து மட்டும் அந்த பங்குன்னு பார்த்தீங்கன்னா நிதிஷ்குமாருக்கும் சிராக் பாஸ்வானுக்கு இருந்த இடைவெளியை ஒன்று சேர்த்தது அமித்ஷா. எப்படி அதிமுகவில் ஒன்று சேரணும்னு சொல்லிட்டு இருக்காரோ அவங்க செய்ய முடியல தமிழ்நாட்டில், பீகார்ல செஞ்சு காமிச்சார். அதுதான் ஒரு முக்கியம். சிராக் பாஸ்வான் வந்து இந்த சட்டு பூஜான்னு நான் சொன்னேன் பாருங்க, அன்னைக்கு அந்த சிராக் பாஸ்வான் வீட்டுக்கு நிதிஷ்குமார் போனாருங்க.
அந்த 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 பெரிய காரணம் அங்க போய் சாப்பிட்டுட்டு ஒரு நாள் இருந்துட்டு வந்தார். நிதிஷ்குமாருடைய உடல்நிலை சரியில்லை என்றாலும் நிதிஷ்குமாருடைய ஒரு அரசியல் போக்கு என்பதற்கு ஆதரவாக இருந்தது ஜாதிகளுடைய அடிப்படை ஓட்டு தாங்க. ஓபிசியினுடைய இப்ப நரேந்திர மோடி ஓபிசி ஆக்கிறதுனால பண்ண முடிஞ்சது இந்த மாதிரியான வெற்றி. எல்லாரும் தமிழ்நாட்டை தப்பு தப்பா சொல்றாங்க, இது அமோக வெற்றி அமோக வெற்றினது. இப்போ லாலு பிரசாத் யாதவ் உடந்த போது இதே ஓட்டு தான் வாங்கினார் நிதிஷ்குமார் கூட. அப்போ இதே இரநூறு தாண்டினாங்களே, அப்ப என்ன சொல்றாங்க? அப்போ ஓட்டு சோரி நடந்ததா? இது திராவிட முன்னேற்ற கழக எம்பிக்களுக்கும் எம்எல்ஏக்களுக்கும் தெரிந்திருந்தாலும், ஐயா மு க ஸ்டாலினுக்கு தெரிந்திருந்தாலும் திசை திருப்புவது மாதிரி பேசுறாங்களே, அதான் வருத்தமாக இருக்கிறது.
கண்டிப்பா சார். இது தொடர்ந்து சார், அதோட இவரோட தேஜஸ்வி யாதவோட கூட்டணி, அது ஆர்ஜேடி வந்து தனியா நிற்கும் பொழுது வந்து நம்ம பார்க்கிறோம், ஆர்ஜேடிக்கும் பிஜேபிக்குமே வந்து ஒரு நல்ல டஃப் ஃபைட் இருந்துச்சு கடந்த முறை நம்ம பார்த்திருக்கோம். ஆனா இந்த முறை வந்து ஆர்ஜேடிக்கு வந்து மிகப்பெரிய லெவல்ல கூட்டணியாலேயே மிகப்பெரிய ஒரு ஃபெயிலியர் நடந்திருக்கு. அதுக்கு மிக முக்கிய காரணமா இருந்தது காங்கிரஸ் ஒரு பக்கம் அறுபத்தி மூணு சீட்டு போட்டிட்டு ஆறு சீட்டு தான் வின் பண்ணிருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து புதுசா வந்து அவரோட விஷயத்த விஐபிங்கிற ஒரு கட்சி முகேஷ் அவர்களுக்கு வந்து துணை முதல்வருங்கிற ஒரு அனௌன்ஸ் பண்ண ஒரு விஷயம். இது வந்து மிகப்பெரிய ஒரு சரிவை வந்து தேஜஸ்வி யாதவ் கொடுத்திருக்க வாய்ப்பு இருக்குமா சார்?
தேஜஸ்வி யாதவ் சரிவை கொடுத்தது முதல் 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 காரணங்க அவர் செய்த நடவடிக்கைகள், அவர் செய்த ஊழல்கள். ஒரு கா புது கார் வாங்கினீங்கன்னா வீரமணி, அந்த காலத்துல எனக்கு தெரியும், எனக்கு என்னோட இந்தியன் இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல பணிபுரிந்த ஒரு ஆசிரியர், பத்திரிகை ஆசிரியர், அங்க தர்பங்கா, சீதாமகரி போன்ற இடங்களிலெல்லாம் பட்னாலேருந்து நாற்பது கிலோமீட்டர் இருக்கு, நான் போயிருக்கேன் அந்த இடத்துக்கெல்லாம். அதே மாதிரி அரையான்ற இடம்லாம் இருக்கு. அங்கெல்லாம் கார் வாங்கினீங்கன்னா அந்த ஆர்ஜேடியுடைய ஆளுங்களுக்கு பணம் தரணும். லாலு பிரசாத் அப்படிலாம் கத்துவாரு.
ஓ
அவங்களுக்கெல்லாம் இங்கே கார் வாங்கிட்டுனா ஒரு எங்க நீங்கள் கோவில் எல்லாம் புண்ணியார் பூஜை போட்டுக்கிறது அந்த குருக்களுக்கெல்லாம் ஒரு ஐம்பது நூறு இரநூறு கொடுக்குறாங்க. அது மாதிரி இவனுக்கெல்லாம் பத்தாயிரம் ரூபா கொடுக்கணும். அந்த அந்த இல்லையே கொடுக்குறேன்னு காரை உங்கள் கண்ணை எதிர்க்கே போட்டு உடைப்பாங்க புது காரை.
ஓ
நீங்கள் நே நேத்தி கார் வாங்கியிருக்கீங்க, இந்த மாதிரி பண்ற. அடுத்த கல்யாணம் கார்த்திகைன்னு எதாவது நடந்ததுன்னா திருமண மண்டபத்தில் இருக்கக்கூடிய ஊழல்கள் அவ்வளோ ஊழல். கல்யாணம் ஆச்சுன்னா அந்த அந்த கட்சிக்காரனுக்கு பணம் தரணும். இந்த மாதிரியான ஒரு ஜங்கிள் ராஜ் தான் சொன்னது. இப்போ எலக்ட்ரிசிட்டி கனெக்ஷன் வாங்க போனீங்கன்னா அந்த ஆளுக்கெல்லாம் ஐயாயிரம் ரூபா கொடுக்கணும் ஊழல். இதே எலக்ட்ரிசிட்டி கட் பண்ணி விட்டுருவான். இப்போதெல்லாம் நரேந்திர மோடி வந்த பிறகு அதெல்லாம் சீர் பண்ணினார், சீர்திருத்தம் கொண்டு வந்தார். அதனால அந்த ஜங்கிள் ராஜ்னால தான் நிதிஷ்குமாருக்கு அதிக வெற்றி கிடைச்சது, தேஜஸ்வி யாதவுக்கு தோல்வி கிடைச்சது. அதுதான் மெயின் ரீசன்.
மெயின் ரீசன் அதான் பார்க்கணும். ரைட் சார், இது வந்து தொடர்ந்து வந்து பல்வேறு குற்றச்சாட்டுகள் வந்து பார்க்கப்படுது சார். அதுல குறிப்பா வந்து யஷ்வந்த் சின்ஹா நேற்று வந்து அவர் வந்து எக்ஸ்ல வந்து ஒரு பதிவு போட்டிருக்காரு. ஆப்போசிட் பார்ட்டிஸ் வந்து எலெக்ஷனை கண்டக்ட் பண்ணாம ஒதுங்கி இருந்திருக்கலாம், எஸ்ஐஆர் மூலமா ஆப்போசிட் பார்ட்டி எக்ஸ் எலெக்ஷனை கண்டக்ட் பண்ணாம இருந்திருக்கலாம். அதே மாதிரி வந்து எஸ்ஐஆர் தேர்தல் கமிஷன் வந்து அழகா ஒரு வெற்றியை ஃபார்ம் பண்ணிருக்குன்னு சொல்லி முன்னாள் வந்து நம்ம வாஜ்பாய் அவர்களுடைய பீரியட்ல எக்ஸ்டர்னல் அஃபேர் மினிஸ்டரா இருந்த யஷ்வந்த் சின்ஹாவே இதை குறிப்பிட்டிருக்காரு. எப்படி பாக்குறீங்க சார் இதை?
அதுதான் தேஜஸ்வி யாதவ் சொன்னார், நாங்கெல்லாம் கண்டெஸ்ட் பண்ண போறது இல்லை, பாய்காட் பண்ணுவோம்னு சொன்னாரும் இல்லையோ தேஜஸ்வி யாதவ் கூட.
ஆ
யஷ்வந்த் சின்ஹா சொல்றது, யஷ்வந்த் சின்ஹாக்கு எண்பத்தஞ்சு வயசு ஆச்சு, still he aspiring for governorship. அவர் அவர் இல்லாத கட்சி கிடையாது, முஸ்லீம் லீக்கை தவிர மித்த எல்லா கட்சியிலும் இருந்துட்டாரு. டிஎம்சியில போனாரு. இப்போ லாலு பிரசாத் யாதவ் கிட்ட இருந்தாரு, அப்புறம் லாலு பிரசாத்துக்கு அதை எதிர்த்து போனாரு. அவர் சொல்றதுல ஒன்றும் அர்த்தம் கிடையாதுங்க. எதிர்கட்சினா பாய்காட் பண்ணிக்கலாம், இவர் சொல்றது இவருக்கு அரசியல் பண்ணணும் கிடையாது. எண்பத்தஞ்சு வயசுக்கு அப்புறம் கூட அருண் ஜேட்லி தன்னா சொல்லுவார், he's a job applicant everywhere, எங்கே போனாலும் வேலை கேட்பாருன்னு, பணி புரியறதுக்குன்னு சொல்லிட்டு. ஆக மொத்தம் யஷ்வந்த் சின்ஹா சொல்வதை மறுக்கிறேன். அது மாதிரியான ஒரு கருத்துக்கள் தவறான கருத்து. தேர்தல் கமிஷனுக்கும் பாஜகவுடைய வெற்றிக்கும் சம்பந்தமே இல்லை. சுப்ரீம் கோர்ட் எஸ்ஐஆர் பர்மிட் பண்ணாங்களா? அப்போ மட்டும் சுப்ரீம் கோர்ட்டுக்கும் பாஜகவுக்கும் தொடர்பு இருந்ததா? இல்லை நிதிஷ்குமாருக்கும் பாஜகவுக்கும் தொடர்பு இருக்குங்கிறதுனால தேஜஸ்வி யாதவுக்கும் பாகிஸ்தானுக்கும் தொடர்பு இருந்ததா? அப்போ எதிர்கட்சியாக்கத்து பேசுறாங்க, தவறான கருத்து. அதுக்கு பொதுமக்கள் ஏழரை கோடி பொதுமக்கள் கொடுத்திருக்கக்கூடிய வாக்குகளுக்கு கொடுக்கக்கூடிய அவமரியாதையை என்று தான் நான் கருதுகிறேன். யஷ்வந்த் சின்ஹா வந்து அண்டை மாநிலமான ஜார்க்கண்டிலிருந்து வருபவர். அவருக்கும் பீகாருக்கும் சம்பந்தம் கிடையாது. Though he speaks Bihari language. I A S ஆஃபீஸராக இருந்தபோது கூட அவருடைய ஒரு சன்மானம் என்பது படித்தவர், வளர்ந்தவர், உயரமாக இருக்கக்கூடிய அவருடைய மகனோட படித்தவர், வளர்ந்தவர்.
okay
ஆனா அவருடைய இப்பொழுது இருக்கக்கூடிய அரசியலுக்கு அதுக்கு சம்பந்தம் கிடையாது. இப்ப ஆற்காடு வீராசாமின்னு ஒருத்தர் இருந்தார் திமுக, தெரியுமா உங்களுக்கு?
ஆமா சார், ஆமா சார், ஆமா சார்.
இப்போ எண்பத்தஞ்சு தொண்ணூறு வயசு ஆயிடுச்சு, படுத்துட்டு இருக்காரு.
பொருளாளரா இருந்தார்,
அவருடைய மகன் தான் எம்பியா இருக்காரு.
எம்பியா இருக்கார்.
அவர் மாதிரி தான் இந்த யஷ்வந்த் சின்ஹா. எல்லாம் பழைய கட்டை, வேஸ்ட், டெட் வுட்னு சொல்லுவாங்களா அது. நானும் தான் வயசாச்சு, எனக்கும் தான் வயசாச்சு, இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் அனாவசியமா பேசக்கூடாது வீரமணி.
புரியுது சார், புரியுது சார், புரியுது. அதே மாதிரி சார், மத்திய பிரதேசத்தோட முன்னாள் முதல்வர், காங்கிரஸ்ல மிகப்பெரிய ஒரு எக்ஸ்பீரியன்ஸான ஆளு அசோக் கெலாட் அவர்கள், அவர் வந்து குறிப்பிட்டு சொல்லும் போது இந்த தோல்வியை வந்து ஒரு காரணம் சொல்றாரு. ஆஹ் அந்த பத்தாயிரம் ரூபாய் அந்த பத்தாயிரம் ரூபாய் மக்களுக்கு கொடுத்தது வந்து தேர்தல் கமிஷன் வந்து கண்டுக்கல, அதனாலதான் மிகப்பெரிய ஒரு தோல்வியை சந்திச்சது அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காரு சார்.
அவர் அவர் ராஜஸ்தான் முதலமைச்சர் அசோக் கெலாட்.
ஆ சாரி சார், ராஜஸ்தானோட பிரதமர்.
அந்த அந்த அசோக் கெலாட் அவர் சீஃப் மினிஸ்டராக இருந்தபோது எலெக்ஷன் கமிஷனுடைய பர்மிஷனை கேட்டுட்டு தான் மாதம் மாதம் ஆயிரம் ரூபா கொடுத்தாரு. தமிழ்நாட்டில் இப்போ ஆயிரம் ரூபா கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஆயிரம் ரூபா கொடுக்குறாங்க. ஆயிரம் ரூபா கொடுக்கறதுனா தான் வெற்றி பெற்றுதா திமுக? அப்போ அது எஸ்ன்னா இதுவும் எஸ் தான், அது இல்லைன்னா இதுவும் இல்லை தான். இதை வந்து பொதுமக்கள் வியாபாரம் செய்வதற்காக, பொதுமக்களுக்காக அங்க ஒரு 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 நன்கொடையாக சட்டு பூஜாக்கு முன்னதாக கொடுக்க வேண்டும் என்று ஆகஸ்ட் செப்டம்பர்லேயே பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. அத்தை மத்திய பிரதேசத்தை விட்டு, சாரி மகாராஷ்டிராவில் பண்ணியிருக்காங்க. ஏக்நாத் ஷிண்டே பண்ணார். எல்லா குடும்பத்துக்கும் லால்டி பேன் யோஜனான்னு பேர் அது. அந்த மாதிரி இவங்க வந்து குடும்ப ஸ்ரீன்னு பேர் இந்த இடத்துக்கு அது பண்ணினாங்க. ஒரு கோடியே எழுபத்தஞ்சு லட்சம் பேருக்கு கொடுத்துருக்காங்க. That means one fourth of Bihar பெண்மணிக்கு கிடைச்சது, ஏழை எளிய பெண்மணிகளுக்கு. அந்த ஊர்ல எல்லாம் வீரமணி நான் பார்த்துருக்கேன், எலி சின்ற சாப்பிடுங்கன்னா ஜாதிராம் மாஞ்சியுடைய ஜாதிகள்.
ஓ
அவ்வளோ ஏழ்மையான இடம் இருக்காங்க. அதெல்லாம் முன்னேறி கொண்டு வந்தார்கள். போதாத குறைக்கு நக்சல்வாதிகளை எல்லாம் நிறுத்தியது நரேந்திர மோடி. இந்த இந்த பேக்ரவுண்ட்ல பார்த்தீங்கன்னா இந்த யஷ்வந்த் சின்ஹா சொன்னது, தாங்கள் கேள்வி கேட்டதுக்கெல்லாம் பதில் ஒரே முட்டா, பிஜேபியினுடைய ஸ்வீப்புக்கு மெயின் காரணம் நரேந்திர மோடியினுடைய ஆளுமை தான் என்று தான் கருத்து சொல்ல முடியும்.
Right sir. மூன்றாவது பெரிய ஒரு இயக்கமா பார்க்கப்பட்டது வந்து நம்முடைய பிரசாந்த் கிஷோர் அவர்களுடைய கட்சி. அது அவர் சொல்லியிருந்த வார்த்தைகள் வந்து ஜேடியு வந்து ரெண்டு சதவீதத்துக்கு மேல, அதாவது இரட்டை இரட்டை இலக்கு என்னதுக்கு மேல சீட்டு வாங்கினா நான் அரசியலை நிப்பாட்டிடுவேன், நான் தான் பல இடங்கள்ல வந்து ஹீரோவா இருக்க போறேன் அப்படின்னு பல்வேறு விஷயங்களை சொல்லியிருந்தாரு. அவருடைய போக்கு நம்ம பார்க்கும் போதே தெரிஞ்சது அவர் எந்த அளவுக்கு ஓட்டு வாங்க போறாருங்கிற விஷயம். அவருடைய இந்த தோல்வி, ஹீரோன்னு சொல்லப்பட்டவர் இன்னைக்கு ஜீரோ ஆயிருக்காரு பீகார் தேர்தல்ல. இந்த தோல்வி எப்படி பாக்குறீங்க சார்?
பத்திரிகை புலி, காகித புலி, அவர் வந்து பேப்பர் டைகர், that's all. நம்ம ஒன்றும் எப்படி நம்ம அவரை பற்றி வர்ணிக்கிறதுன்னு தெரியல. அவர் நல்ல ஆங்கிலம் படித்தவர், உலக வங்கியில் பணியாளர் புரிந்தவர், பணம் அதிகமாக இருந்தது, எல்லாத்தையும் அவுத்து விட்டாரு. போதாத வரைக்கும் நல்ல எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜின்னு சொல்லக்கூடியவர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் திமுகவை ஆட்சி பீடத்தில் அமர்த்தி திமுகவுடைய குடும்பத்தினருடன் சேர்ந்து கொண்டு பல நூறுக்கணக்கான கோடிகளை பணத்தை சம்பாதித்தவர். ஐபேக் என்ற நிறுவனத்தை நிறுத்தவர். அப்படி பண்ணிட்டு கடைசியில் அவருக்கே தவசம் பண்ணிட்டார் அவர்.
புரியுது சார். Right sir. இந்த எலெக்ஷன் தேர்தல், பீகாரோட தேர்தல் தமிழ்நாட்டுல எவ்வளவு பெரிய தாக்கத்தை உருவாக்கும் நீங்க நினைக்கிறீங்க சார்? குறிப்பா சொல்ல போனா திமுக கூட்டணி கட்சிகள்ல இருக்கக்கூடிய காங்கிரஸ் இன்றைக்கு வந்து மிகப்பெரிய லெவல்ல அறுபத்தி ஒரு சீட்டு நின்று இன்னைக்கு மொத்தம் ஆறு சீட்டு தான் வின் பண்ணியிருக்காங்க. கடந்த முறை பத்தொன்பதுல இருந்து இன்றைக்கு ஆறாக குறைஞ்சிருக்காங்க. அவர்களுடைய நெகோசியேஷன் பவர் எந்த அளவுக்கு இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இருக்கும் சார்?
மு க ஸ்டாலினுக்கு வாழ்த்துக்கள் சொல்ல வேண்டும். மு க ஸ்டாலினுக்கு ஒரு கை ஓங்கி இருக்கிறது.
காரணம், காங்கிரஸுக்கு அஞ்சு ஆறு சீட்டு மேல தரமாட்டாருங்க.
என்ன சார் இப்படி சொல்லிட்டீங்க? ஆறு சீட்.
காங்கிரஸ் செத்து போச்சுங்க வீரமணி. அதுதான் நரேந்திர மோடி சொல்றாரு. காங்கிரஸ் வந்து வட இந்தியாவில் செத்து போனது தவிர, காங்கிரஸ் உடைய போறதுன்னு சொல்றதை தவிர எம்எம்சின்னு சொன்னார். நேற்று ஒரு பெரிய வார்த்தையை யூஸ் பண்ணார், முஸ்லீம் மாவோயிஸ்ட் கட்சின்னு சொன்னார் காங்கிரஸ்.
எஸ்,
வட இந்தியாவில் பார்க்கும்போது அது தவிர குலாம் நபி ஆசாதை வெளில தேர்த்தினாங்க, சல்மான் குர்ஷித்தை வெளில தேர்த்தினாங்க.
காங்கிரஸ்
ஏதோ பிரியங்கா காந்தி, ராகுல் ராஜு ராகுல் காந்தி சேர்ந்து ஒரு அலகாபாதிங்கிற ஒரு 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 புது எம்பியை கொண்டுட்டு, அவர் அலகாபாத்ல அலகாபாத்ல பிறந்தவர், இம்ரான் ஆன்னு பேர் அவருக்கு. அவர் தள்ள கொஞ்சம் அவன் நல்லா டிக்கெட்டை வச்சுன்னு விளையாடி போந்து விளையாடி பணத்தை வாங்கியிருப்பான். ஆக மொத்தம் காங்கிரஸ் என்பது பீகாரில் செத்து போச்சு, தமிழ்நாட்டில் செத்து போச்சு. தவசம் பண்ணியாச்சு, தர்ப்பணம் பண்ணியாச்சு, அதுக்கு அருகே விட்டாச்சு, அப்படியே முடிஞ்சு வச்சு கதை முடிஞ்சு வச்சு. எள்ளு தண்ணி அரிசி விட்டுட்டு வாஜே வாஜேன்னு சொல்லி முடிச்சாச்சு. அது
முடிஞ்சது, அவ்வளவுதான்.
ஆக மு க ஸ்டாலினுக்கு வரும்படியாக இருக்கும் பதினைஞ்சு சீட்டுகள். என்னை பொறுத்த மட்டும் அஞ்சுலேருந்து ஆரம்பிப்பாங்க, பத்துல வந்து நிறுத்தினாங்க நிறுத்துவாங்க. காங்கெல்லாம் விஜய் கொடுக்க மாட்டார் இனிமேல். விஜய் பந்தாடுவார். எழுபத்தஞ்சு சீட்லாம் கேட்டாங்கன்னு சொன்னா விஜய்க்கு நல்ல காலம் வந்துடுச்சு. ஆக மொத்தம்
அதான் சார் என்னோட அடுத்த கேள்வியில அதான் வர இருக்குது.
அதனால
அதிமுக இப்போ இது இந்த தேர்தல்ல இந்த பீகாரோட இந்த எலெக்ஷன் ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய லெவல்ல நம்ம பார்க்கப்படுறது என்டிஏவோட கூட்டணி பலம் தான். இங்க அந்த கூட்டணி பலத்தை பிஜேபி எப்படி கட்டமைக்க போகுது? ஏன்னா இங்க பல்வேறு என்டிஏல ஏற்கனவே கூட்டணியில இருந்த டிடிவி அவர்களாகட்டும், ஓபிஎஸ் அவர்களாகட்டும், இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களை போயிட்டு இருக்கு. ராமதாஸ் அவர்களுடைய பாமகவும் வந்து உடைந்த நிலைமையில இருக்கு. எப்படிப்பட்ட ஒரு கூட்டணி அமைக்க வாய்ப்பு இருக்கும் சார்? இது அதிமுகவோட பங்கு எந்த அளவுக்கு இருக்குன்னு நீங்க பாக்குறீங்க?
திமுக அரசியல் வேறு, அதிமுக அரசியல் வேறு, பீகார் அரசியலுடைய பாடம் வேறு. ஒற்றுமையாக இருந்தால் நீங்கள் வருவீர்கள் என்பதைத்தான் அது குறிக்கிறது. அமித்ஷாவும் ரொம்ப சிரமப்பட்டு நிதிஷ்குமாரையும் சிராக் பாஸ்வானையும் பீகாரில் இழைச்சாரு, நல்லா ஜெயிச்சாங்க. தமிழ்நாட்டில் டிடிவி தினகரன், சசிகலா, ஓ பன்னீர்செல்வம் மற்றும் எடப்பாடி பழனிசாமியை வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதிலிருந்து ஆறு வருஷமாக அம்மையார் ஜெயலலிதா மறைவிற்கு பிறகு பல முறை கேட்டு பார்த்தாச்சா மாட்டேன்னுட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி ஸ்டபர்னா இருந்தார். அப்பெல்லாம் முடிச்சுட்டாங்க, வேண்டாம் நீ போய்க்கோ. அண்ட் செகண்ட் திங், என்னை பொறுத்து மட்டும் I am very open with your channel. பிஜேபிக்கு தமிழ்நாடை பற்றி இன்ட்ரெஸ்ட் கிடையாதுங்க நிஜமாவே.
ஓகே,
இப்போ இருபத்தி ஆறு லோக்சபா இருபத்தொம்போதுன்னா நல்லா பண்ணியிருப்பாங்களே தவிர, அதனால ஏழு முறை வந்தார் பிரைம் மினிஸ்டர் இருபத்தொன்னு போது இருபத்தி நாலு தேர்தலில். இப்போ எடப்பாடி பழனிசாமி ஜெயிக்க வைக்கணும்னு அவங்க இன்டென்ஷன் இருக்குது. அவர் பிரைம் மினிஸ்டர் பார்த்துட்டு வந்த பிறகு சசிகலா சேர்க்க மாட்டேன் நூற்றுக்கு நூறு பர்சன்ட் நாலு வருஷத்துக்கு முன்னாடியே சொன்ன எடப்பாடி பழனிசாமி இன்னும் ஸ்டபர்னா இருக்கிறதுனால அவங்க நினைக்கிறாங்க, பாஜக நினைக்கிறது எங்களுக்கு வந்து ஒரு பத்து எம்எல்ஏ ஜெயிச்சுட்டுமான்னு நன்னா இருக்கும், ஏன்னா அடித்தளம் வேண்டும் என்று. பாஜகவுடைய நீண்டகால போக்கு என்பது இரண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்று முப்பத்தி ஆறு தான். எப்படி வந்து ஒரிசால வந்து நன்னா ஜெயிச்சாங்களோ, இப்போ வெஸ்ட் பெங்காலில் ஜெயிக்க போறாங்களோ, எப்படி பீகார்ல ஜெயிச்சாங்களோ, அந்த மாதிரி தீவிரமான திட்டம் போட்டிருக்காங்க. நீங்க கேட்ட கேள்விக்கு எனக்கு இருக்கக்கூடிய அனுபவத்துல எங்க அப்பா வந்து எனக்கு அரசியல் கற்றுக் கொடுத்தார். ராஜாஜியிடம் இருந்த ஒரு பழகிய என்னுடைய தகப்பனார் ஜா ராமபத்ரன் அவர்கள், அண்ணாதுரை அவர்களிடமும் காயிதே மில்லத் அவர்களிடம் நெருங்கி பழகி, நானும் அதோட nineteen sixty six sixty seven போயிருக்கேன். தமிழ்நாடு பற்றி கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் பிடிப்பு இருக்கதா தெரியுதுங்க. அந்த ஒரு பத்து எலெக்ஷன்ல வந்துட்டு அப்புறம் இந்த எலெக்ஷன் ஒரு யுனிக்கா இருக்க போகிறது வீரமணி.
புரியுது சார்.
நீங்க எந்த பக்கம் பார்த்தாலும் எடப்பாடி பழனிசாமி தான் லாபமா இருக்கும், பிஜேபிக்கு லாபமா இருக்கும். அதை அமித்ஷா புரிந்து வைத்துக் கொண்டு விட்டார். இந்த சோசியல் இன்ஜினியரிங் பண்ணி காமிக்கிறேங்கிறாரு அமித்ஷா தமிழகத்தில். இனி வரக்கூடிய நாட்கள் பாஜகவுடைய தலைமை இன்னும் ஒரு பத்து நாள்ல முடிஞ்சிடும். அது முடிஞ்சிட்ட அப்புறம் தமிழ்நாடு கான்சென்ட்ரேட் பண்ண போறாரு. கண்டிப்பாக அரசியல் ரீதியாக பார்க்க போனால் ராஜ்யசபா லோக்சபாவிலே பத்து மாதங்களுக்கு முன்னதாகவே சொல்லிவிட்டார். அதற்கு ஏற்ப டிஎம்கே சர்க்காருக்கு உக்காடுக்கே பேங்துங்கான்னு சொன்னார் இந்தியில. அதாவது திமுக அரசாங்கத்தை வேருடன் வேண்டி அது ஆலமரமா இருந்தா கூட சரி பிடுங்கிடுவேன்னு சொன்னார். அவ்வளவு கோத்தை இருக்கார் இன்னமும்.
கண்டிப்பா சார். இதுல மூணாவது பிளேயரா இதுல மூணாவது பிளேயரா பார்க்கப்படுறது தவெக சார்.
அதுக்கு எந்த
இங்க தவெக வந்து மிகப்பெரிய லெவல்ல ஒரு கூட்டத்தையும் ஒரு கட்டமைப்பையும் காமிச்சிட்டு இருக்கிறாங்க. தவெக வந்து இனிமே காங்கிரஸ் எப்படி கையாளும்? இந்த தேர்தல் முடிவுக்கு அப்புறம் கூட்டணி பற்றிய திங்கிங் வந்து தவெக இருக்க வாய்ப்பு இருக்குமா?
இப்போ இப்ப தவெகவை பொறுத்த மட்டில் திமுகவை ஒழிக்க வேண்டும். அமித்ஷா விட விஜய் கோபமா இருக்காரு, திமுக தூக்கி அடிக்கணும்னு. இப்ப தாவேகாக்கு இரண்டு எனிமி. விஜய் கூட எனக்கு புரிஞ்சு மட்டும் விஜயுடன் நெருங்க பழகக்கூடிய வழக்கறிஞர்கள், அரசியல்வாதிகள், பட தயாரிப்பாளர்கள் நெருங்கி பழகியத்தினுடைய காரணமா நான் சொல்றேன். விஜய்க்கு எதிரி ஸ்டாலின் இல்லை, விஜய்க்கு எதிரி நரேந்திர மோடி இல்லை, விஜய்க்கு மெயின் எதிரி உதயநிதி. அதை தவிர செந்தில் பாலாஜி. அவர் சொல்றாரு செந்தில் பாலாஜி தான் சதி நடத்தி இந்த கரூர் சம்பவத்துக்கு வந்து அந்த சுப்ரீம் கோர்ட்லேயே சொல்லியிருக்காரு. அந்த சிபிஐ என்கொயரி பண்றாரு சொல்ல போறாரு. அந்த நீதிபதி அஜய் ரஸ்தோகிட்டு நேரம் போய் விஜய் சொல்ல போறாருன்னு அஞ்சாறு நாள்ல. அந்த ரீதியில பாத்தீங்கன்னா காங்கிரஸ் வந்து விஜயை வந்து சீண்ட மாட்டாங்க. ஒண்ணு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் தலைவர்கள் மு க ஸ்டாலின் சொல்லிட்டாரு, ராகுல் காந்தி தன்னை வந்து பெரிய அண்ணான்னு கூப்பிடுவாரு, இவர் சின்ன தம்பி. அந்த அந்த பழக்கம்லாம் ராகுல் காந்திக்கு அருகே இருக்கக்கூடிய எம்பிக்கள் இன்க்ளூடிங் மாணிக் தாக்கூர் போன்றவர்கள், ஜோதிமணி, திருநாவுக்கரசு, இந்த வந்து விஜயோட சேர்றாங்களோ இல்லையோ காங்கிரஸ் திமுக அறவை பிரிக்கிறதுக்கு பார்க்கறாங்க.
புரியுது
அவங்க பிரிச்சுட்டாங்கன்னா காங்கிரஸ் பிளவுபடும் தமிழகத்தில். அந்த பிளவுபட்டதுன்னா அது எடப்பாடி பழனிசாமிக்கு தான் கொண்டாட்டம், திமுகவிற்கு திண்டாட்டம்.
சார். இறுதியா என்னோட கேள்வி சார், ஆஹ் பீகார் தேர்தல் நடந்துட்டு இருக்கு. இடியோட பார்வையும் அமித்ஷா அவர்களுடைய பார்வையும் இங்க தமிழகத்துல படல. ஏன்னா because பல்வேறு வழக்குகள் உச்ச நீதிமன்றத்திலையும் நிலுவையில இருக்கு. பல்வேறு விஷயங்கள் வந்து பாதியிலே கிடப்புல போட்டிருக்கப்படுகிறது. ஆஹ் தேர்தல் முடிஞ்சிருச்சு. இனி வந்து இங்க இருக்கிற விஷயங்களை எப்படி அந்த ஆபரேஷன் லோட்டஸ் இங்க செயல்படுமா?
அது மாதிரி போக மாட்டாங்க. ஏன்னா அது அனுதாப அலையை கொடுக்கும் ஸ்டாலினுக்கு. அது மாதிரி அந்த மாதிரி போக மாட்டாங்க. என்ன என்னை பொறுத்து மட்டும் பிஜேபியினுடைய அப்ரோச் வந்து பொதுமக்களிடையே நூத்தி எண்பது இருநூறு தொகுதிகளுக்கு நடைபயணமாக சேர்ந்த சுற்றுப்பயணமாக செய்த எடப்பாடி பழனிசாமியுடைய report anti incumbency for D M K is seen அப்படின்னு சொல்றாரு. கவர்னர் சொல்லக்கூடிய ரிப்போர்ட்டு, தமிழ்நாட்டிலேருந்து வரக்கூடிய உளவுத்துறை ரிப்போர்ட்டு, தமிழ்நாட்டிலேருந்து வரக்கூடிய மற்ற ரிப்போர்ட்டுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா you get a feeling Tamil Nadu is reeling under anti incumbency of D M K. ஈஸியாக டிஎம்கேவே ஊதிட முடியும் அமித்ஷாவால் சாதாரண. ஏன்னா அவருக்கு வந்து பல தேர்தல்களை நேரில் பார்த்தவர், இன்னைக்கு நேற்றுன்னு இல்லை. அவருக்கு அதே தொழில், அவர் தலை வழுக்கையானதுக்கு அதே தான் காரணம். எப்போ இந்த காங்கிரஸை ஒழிக்கலாம், திமுக ஒழிக்கலாம், எல்லாத்தையும் ஒழிச்சிட்டு வந்துட்டார் பாருங்க, வரிசையாக ஒழிச்சிட்டு வந்துட்டார், எல்லாத்தையும் சவரம் பண்ணி விட்டார்.
முடிச்சிட்டார்.
இப்போ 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 இருக்கிறது பண்ணி பார்த்தீங்கன்னா கடைசியில் அதிமுகவிற்கு நிஜமாவே சொன்னால் A I D M K is a splinter group. இவ்வளோ ரெட்டையிலே எடப்பாடி வச்சுட்டு இருக்காரே தவிர எவ்வளோ பர்சன்டேஜ் ஓட்டு வருங்கிறதெல்லாம் தெரியாது. எடப்பாடி பழனிசாமிக்கு கூடிய அவல நிலை என்பது பரிதாபத்திற்குரியது. காரணம், டிடிவி தினகரன் போன்றவர்கள் தேவர் கவுண்டர் என்ற இடத்தில் போனாங்கிறது அமித்ஷா புரிஞ்சுட்டு இருக்கார். அந்த ரீதியில பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபது, இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சில் அதிமுக பட்ட அவல நிலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு, இருபத்தொன்பது இந்த மூன்று வருடங்களில் திராவிட முன்னேற்ற கழகம் கண்டிப்பாக அதே நிலையில் தான் தள்ளப்படும். இரண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்னில் பிஜேபி வர்சஸ் தவெக போன்ற சூழ்நிலை உருவாகும். திமுக என்பதும் அடியோடு வேரோடு புடுங்கி எறியப்படும். தமிழகத்தில் ஒரு உதயமாக இருக்கிறது சனாதனம் வர்சஸ் திராவிடம் என்ற ஒரு போட்டி தானே தவிர இது அரசியல் போட்டி மாறுதலாகத்தான் இருக்கும்.
மிக்க நன்றி சார். உங்க நேரத்தையும் கருத்தையும் பார்த்தவங்க மிக்க நன்றி.